திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட பேஷ்மாநகர், இமாம் நகர், ஸ்டார் சிட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சாலை, கழிவு நீர் கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக் கோரி அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு அப்பகுதி மக்களை ஒன்று திரட்டி நடத்திய போராட்டத்தின் போது குடியாத்தம் எம்எல்ஏ அமுலு விஜயன், மாதனூர் ஒன்றிய குழு தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் அரசு அதிகாரிகள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதி அளித்துவிட்டு சென்று 6 மாதங்களுக்கு மேலாகியும் பலமுறை கோரிக்கை வைத்தும் கண்டுகொள்ளாததால் சாலையில் தேங்கி கிடக்கும் கழிவு நீரால் பகுதி மக்கள் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி வருவதாக தெரிவித்தும் கண்டுகொள்ளாத ஊரக உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மனித நேய மக்கள் கட்சியினர், பேஷ்மான் நகர் பொதுமக்கள், பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் பாந்திஷாப் வெங்கடசமுத்திரம் செல்லும் சாலையில் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவிட்டால் சாலை மறியல் உள்ளிட்ட.